வணக்கம் நேயர்களே. petrol diesel price தொடர்ந்து ஒரே விலையில இருக்கிறத கடந்த ஒரு 2 ஆண்டுகளாவே ஏறக்குறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் பெட்ரோல் டீசல் பிரைஸ்ல பிரைசஸ் ஏறவே இல்லை. அப்படின்னாலும் க்ரூட் ஆயில் பிரைசஸ்ல மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். என்ன நடந்துட்டு இருக்கு? எண்ணெய் நிறுவனங்களுக்கு கொள்ளை லாபம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது Q1 result சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. நமக்கு ஏன் பெட்ரோல் டீசல் பிரைஸ் குறையல? ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அப்ராக்சிமேட்டா சொல்றேன். இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ்ல கச்சா எண்ணெயோடைய விலை எந்த அளவுக்கு ஏறுதோ அதுக்கு பேஸ் பண்ணி இங்க பெட்ரோல் டீசல் பிரைஸை டெய்லி டெய்லி மாத்துவோம், கோல்டு மாதிரி மாத்துவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முதல்ல 15 நாளைக்கு ஒரு தடவை மாத்திட்டு இருந்தாங்க. அது இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகுது, க்ரூட் ஆயில் பிரைஸ் பெருசா ஏறிடுச்சு அப்படின்னா எங்களால சமாளிக்க முடியலங்கிறனால டெய்லி டெய்லி மாத்துவோம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அது இப்ப நடக்கிற மாதிரியே தெரியலையே சார்.
அது இந்த ஆட்சிங்கிறது எப்படின்னா, 2 பேர் இருக்காங்க ஒரு குரூப்பு.
ம் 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 ம்
டாப் 1%, 99%. டாப் 5 கோடி பேருக்காக நடத்துகிற அரசாங்கம்.
ம்
நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா 10 வருஷத்தில் எல்லா பெனிஃபிட்டுமே இந்த டாப் 1%க்கு தான் கிடச்சிருக்கு.
ம்
இன்கம் டேக்ஸ் குறைக்கிறது, கேபிட்டல் கெயின்ஸ் குறைக்கிறது, கவர்மெண்ட்டு ஷேர் மார்க்கெட்டில் இன்டைரக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறது, இது மாதிரி எல்லாமே என்ன மாதிரி ஆட்களுக்கு கிடச்சிருக்கு. இது எங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருந்தது. முதல் வருஷம் என்ன பண்ணாங்கன்னா, ரிசர்வ் பேங்க்கில் இருக்கிற கவர்மெண்ட்டு பணத்தை எடுத்து சாப்பிட்டாங்க, டிவிடெண்ட்டாக எடுத்துக்கிட்டாங்க.
ம் டிவிடெண்ட்.
வருஷம் வருஷம் நம்ம டிவிடெண்ட்டாக எடுக்க முடியாது.
ம்.
உடனே என்ன பண்ணாங்க, பெரிய சர்ச்சாகி பிமல் ஜலான் மூலமாக போய் அதை ஏதோ சரி பண்ணிக்கிட்டாங்க.
அதுவே சர்ச்சையாச்சு. பெரிய அமௌண்ட்டு. ம் ம்
அதுக்கப்புறம் பர்மனெண்ட்டாக ஒரு இன்கம் வரணுங்கிறதுனால இப்போ என்னாச்சு, கோவிட் கிட்ட வந்தோடனே விலைவாசி குறைஞ்சிருச்சு.
ம்
இன்ஃபேக்ட் கச்சா எண்ணெய் விலை 0 வரைக்கும் போச்சு.
ஆமா, மைனஸ்ல போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ம்
அப்போ பார்த்தாரு, எதுக்கு நம்ம இதெல்லாம் குறைக்கணும் அப்படின்னு அதை அப்படியே விட்டார்.
ம்
$25லேருந்து திரும்பி இன்றைக்கி 62, $63 தான் இருக்குது.
ம்
திரும்பி 70, $80 போகல. ஆக்சுவலாக கச்சா எண்ணெயை நீங்கள் இறக்கி ஒரு 50% டேக்ஸ் போட்டால் கூட 40 ரூபாலேருந்து 50 ரூபா வரைக்கும் போகாது டேக்ஸ்.
ம். ஏறக்குறைய 70% வரைக்கும் டாக்ஸ் மட்டும் கட்டுறோம் சார்.
மேலேயே 100%க்கு மேலே நீங்கள் டேக்ஸ் கட்டுறீங்க. இந்த க்ரூட் ஆயிலில் இம்போர்ட் பண்ணுறதுல ஒரு customs duty, countervailing duty, refining, refine பண்ண அப்புறம் நீங்கள் போடுற எக்ஸைஸ் டியூட்டி, அதுக்கப்புறம் செஸ்ஸு, அதுக்கப்புறம் ஸ்டேட் டேக்ஸ், அது தவிர டீலர் கமிஷன், இதெல்லாம் சேர்த்து ஒரு 50 ரூபாய்க்கு விற்க வேண்டிய பொருளை 100 ரூபாய்க்கு விற்கிறீங்க.
ஆமா. அது போக டீலர் கமிஷன். ம்
ஏன் 100 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா, மற்ற டேக்ஸில் தான் இவேஷன் பண்ண முடியும்.
ம்
இப்போ ஜிஎஸ்டியில் இவேஷன் இருக்குது.
ஓகே.
அதாவது பில் இல்லாமல் பண்ணுறது,
ஓ ஃபைன். எஸ். இந்த இன்புட் டாக்ஸ் கிரெடிட் தப்பா எடுக்கிறது.
அடுத்தது எல்லாம் வேணுன்ட்டே பண்ணி இந்த கரப்ஷன் இருக்குது.
ம். ம். ம்.
இன்கம் டேக்ஸை நீங்கள் சரியாக கலெக்ட் பண்ணிட்டோன்னா பெரிய விஷயம்.
ம்.
இன்கம் டேக்ஸில் நிறைய இவேஷன் இருக்குது.
ம்.
ஸோ இன்கம் டேக்ஸில் இவேஷன் இருக்குது, இதில் இவேஷன் இருக்குது. ஸோ இவேஷன் இல்லாமல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு வருவாய் வரணுன்னா அது இதில் தான் வரும்.
பெட்ரோல்.
ஏன்னா பெட்ரோல் வந்து நீங்கள் வந்து பம்பில் தான் போடுறீங்க.
ம்.
அங்கேயும் நான் சேர்த்து வச்சு அப்ரண்ட்டாக டேக்ஸை போட்டு வாங்கிட்டேன்னா எனக்கு லாபம்.
ம்.
அண்ட் இது வந்து என்னென்னா எல்லாரும் கட்டுறது, ஈவனாக எல்லாரும் கட்டுறது, பணக்காரன் ஏழை அவன்லாம் கிடையாது.
ஓ, ஈவனா. ம். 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 ம்.
இன்ஃபேக்ட் இவங்க இதை நம்பி நீங்கள் வாழ்வாதாரமாக நினைக்கிற கார் டிரைவர், ஆட்டோ ஓட்டுறவன், ஏஸ் ஓட்டுறவன், டிவிஎஸ் 50 வச்சு பால்காரன், இவன்லாம் பார்த்தீங்கன்னா 12 லட்ச ரூபா வரைக்கும் இன்கம் டேக்ஸ் கட்டாதவனோட ஜாஸ்தி டேக்ஸ் கட்டுறாங்க. ஒரு மாதத்துக்கு 10,000 ரூபாவது இவங்க இதில் டேக்ஸ் கட்டி வருஷத்துக்கு 1,20,000 ரூபா டேக்ஸ் கட்டுவாங்க.
ம்.
20-25 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்க டேக்ஸை இவங்கள்ட்ட நம்ம வாங்குகிறோம். இந்த டூரிஸ்ட் ஆப்ரேட்டர்கிட்டலாம் எப்படின்னா, இந்த ஒரு இனோவாவோட விலை 13 லட்ச ரூபா தான் டீலர் விற்கிறது.
ம்.
10 லட்ச ரூபாய்க்கு மேலே டேக்ஸு. அங்கே ஒரு டேக்ஸு, இங்கே ஒரு டேக்ஸு. அவன் வாழ்க்கை ஃபுல்லாக கடன் வாங்கி உங்களுக்கு டேக்ஸ் கட்டுறது தான் அவனோட வேலையே. இந்த ஸ்ட்ரக்சர் எல்லாமே completely unfavourable to the common public.
Common public.
இதுதான் நடந்துகிட்ருக்கு. ஸோ இவ்வளோ தூரம் அப்போ இப்போ நீங்கள் 12 லட்ச ரூபா வரைக்கும் இன்கம் டேக்ஸ் குறைச்சிட்டீங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் எங்கேருந்தாவது ரிக்கவரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் இது. இந்த பிபிசிஎல், ஐஓசிஎல்லாம் இந்த 2-3 வருஷத்தில் சடனாக விலை ஏறிட்டா இனிமேல் ஏற்ற முடியாது. மக்கள் வந்து தெருவுக்கு வந்துடுவாங்க. அதனால் என்ன ஆகும்னா போராட்டத்துக்கு வந்துடுவாங்க.
போராட்டத்துக்கு. ம்.
அதனால் என்ன ஆகும்னா இப்போ விலை ஏறினா அந்த கம்பெனினா நட்டத்தில் இருக்கும், விலை இறங்கினா இங்கே லாஸில் இருக்கும்.
ம்.
இது மாதிரி தான் ஓடும்.
150% profit sir.
அதான் நான் சொல்கிறேன். எல்பிஜி சிலிண்டர் விலை 500 ரூபா இருக்க வேண்டியது நீங்கள் 1000 ரூபாய்க்கு விற்கிறோம்.
பாரத் பெட்ரோலியமுடைய Q1 ரிசல்ட்ல மட்டும் 141% ப்ராஃபிட்.
நான் இப்போ இன்னொரு கேள்வி கேட்குறேன், நீ புரிஞ்சுக்கணும். 2 கேள்வி இருக்குது.
ம்.
இப்போது அந்த கில் எழுதின ரிப்போர்ட்டு படி அவர் ஐஏஎஸ் ஆஃபீஸரு, வெறும் 30% ஆஃப் டோட்டல் ரிஃபைன் இவங்க ரஷ்யன் ஆயில்.
ம். ம். ம்.
அவனே இவ்வளோ லாபம் சம்பாதிச்சிருக்கான்னா அவன் ரிஃபைனரியில் 80% ரஷ்யன் ஆயில் ஓட்டினவன் எவ்வளோ காசு சம்பாதிச்சிருப்பான் நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க.
ம். ம்.
அவன் வந்து டேக்ஸ் கிடையாது, இம்போர்ட் டேக்ஸ் கிடையாது, ஏன்னா எக்ஸ்போர்ட்டுக்கு போகுது. வெறும் இன்கம் டேக்ஸ் மட்டும்தான் கட்டியிருக்கிறான். இது டேக்ஸ் போக வந்த ப்ராஃபிட்டு.
ஆமா. பேட் தான்.
அப்போ டேக்ஸ் போக பேட் எவ்வளோ கட்டியிருப்பான்னு A1 வந்து எவ்வளோ கட்டியிருப்பார் நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க.
அதுதான் ரீட்டெயில்லயும், ஜியோலயும் போயிடுச்சே சார்.
அது நாங்கள் எவ்வளோ கட்டினாரு,
ஆ ஓகே. True, true. ம்.
எவ்வளோ அவர் லாபம் பண்ணியிருப்பார், ரோசன் சாஃப்ட்டுங்கிற வெளிநாட்டு கம்பெனி எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கணும்னு நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க.
ம்.
ஏதோ அவங்க டேக்ஸாக கட்டிட்டாங்க, டேக்ஸ் கட்டினப்புறம் இவ்வளோ காசு பண்ணியிருக்கான், இம்போர்ட் டியூட்டிலாம் கட்டினப்புறம் அவனுக்கு, ஆமாம், அவனுக்கு இம்போர்ட் டியூட்டி கிடையாது, கஸ்டம்ஸ் டியூட்டி கிடையாது, அவன் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருப்பான்னு நீங்களே மனசில் ஒரு கணக்கு போட்டுக்கோங்க.
Public sector unit. ஓகே. சோ அவங்களுக்கு இம்போர்ட் டியூட்டி, கஸ்டம்ஸ் டியூட்டி ஏன் கிடையாது அப்படின்னா, அவங்க இம்போர்ட் பண்ணி, ரெடி பண்ணி அப்படியே வித்துறதுனால.
ஆமாம்,
Okay sir. Fine. ஆ.
ரைட்டா? ஸோ அவன் எவ்வளோ லாபம் பண்ணியிருப்பான் நீங்களே மனக்கணக்கு போட்டுக்கோங்க.
ம்.
பிபிசிஎல் ஜேபிசிஎல் போட்டு
ஐஓசிஎல் பிபி தான் வரும் சார் எங்களுக்கெல்லாம்.
இப்போ எத்தனால்னு ஒன்று இருக்குது, அது நம்ம தீர்த்தம் பண்ணுறது, ரைட்டா?
ம்.
பெரியவாளுக்கு தீர்த்தம் பண்ணுற இது டாஸ்மாக்கில் விற்கிறது.
ம்.
அதை தூக்கி பெட்ரோலில் போட்டால் பெட்ரோல் விலை குறையும் அப்படின்னு சொல்லி தான் இதை ஆரம்பித்தாங்க.
ம்.
அப்போ இப்போ வந்து 20% பிளெண்டிங் நடக்கிறதுங்கிறாங்க.
ம்.
அப்புறம் அதுலேயும் ஒரு சேவிங்ஸ் இருக்குது. இப்போ ஏன்டா அப்போ விலையை குறைக்கலன்னு கேட்டால் எத்தனால் விலையே ஜாஸ்தி ஆகிடுதுன்னு. அப்போ எதுக்கு எத்தனாலை மிக்ஸ் பண்ணுற?
விவசாயிகள் நன்மைக்காக.
சக்கரை விவசாயிக்கு மட்டும்தான் போகுது.
ம்.
அவனுக்கு பெட்டர் விலை கொடுத்தா அவன் ஏன் வந்து எனக்கு ப்ரைஸே கிடைக்கலங்கிறானே அவன் தான்.
ஆமா. அவங்க சைடு அது இருந்துகிட்டே இருக்கு.
அவன் தான் இருக்குது. இது மெயினாக சுகர் மில் ஓனருக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, விவசாயிக்கு தான் பண்ணல.
ம்.
சக்கரை மில் ஓனருக்கு செய்கிறீங்க, அதுவும் யூபியில் நார்த்தில் இருக்கிற சக்கரை மில் ஓனருக்கு செய்கிறீங்க.
ஓகே. அப்போ கரும்பு விவசாயி கரும்ப மில் ஓனருக்கு குடுத்துருவாங்க. அந்த சக்கையெல்லாம் எடுத்துட்டு மிச்சம் இருக்கிற அந்த சக்க தான் மொலாசஸ். அவங்க இத விப்பாங்க. எத்தனால் எடுப்பாங்க. கரும்பு விவசாயிகளுக்கு சர்க்கரை ஆலை உரிமையாளர்கள் இன்னும் பணத்த குடுக்கல அப்படிங்கிறது தான் பிரச்சனை. இப்ப இது கொஞ்சம் ரேட் ஏறுச்சுன்னா, சர்க்கரை ஆலை உரிமையாளர்களுக்கு பணம் வரும். அவங்க விவசாயிகளுக்கு குடுப்பாங்க.
கொடுப்பாங்கன்னு நீங்கள் நம்புறீங்க, ஆனால் இது வரைக்கும் கொடுத்ததா விவசாயி சொல்லலை.
நம்புறேன். அதுதான். ஆ.
ஸோ சக்கரை மில் ஓனர் கொடுக்கறதுங்கிறது, ஆனால் சக்கரை மில் ஓனர் கொடுக்கறது யாரு கொடுத்துற மாதிரி?
பட் ப்ராசஸ் இதுதான் இல்ல சார்.
திரும்பி பணக்காரனுக்கு கொடுத்த மாதிரி.
ம்.
எப்போதுமே இந்த அரசாங்கம் நண்பர்களுக்காக வேலை செய்யும் அரசாங்கம். ஏன் ஒரு நண்பனுக்கு சுகர் மில் ஓனர் கட்டத்தில் இருக்கிறான், பல ஆயிரம் கோடி கடனில் இருக்கிறான், அவனுக்கு நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி எத்தனால வாங்கி மிக்ஸ் பண்ணி பண்ணி கொடுத்தா
என்ன சார்? சுகர் மில் ஓனர் கஷ்டத்துல இருக்கான். போர்ட் வச்சிருக்கிறவன் கஷ்டத்துல இருக்கிறான். ஏர்போர்ட் வச்சிருக்கிறவன் கஷ்டத்துல இருக்கிறான். இந்தியாவையே வச்சிருக்கிறவன் கஷ்டத்துல இருக்கிறான். இப்படியே போனா நாங்கலாம் என்னதான் சார் பண்றது?
நீ எல்லாம் நல்லா இருக்கடா, உங்களுக்கு தான் கோவில் கட்டி கொடுத்துட்டேன், ராமர் தரிசனம் பண்ணுறதுக்கு ஏர்போர்ட் போட்டு கொடுத்துட்டேன், வந்தே பாரத் விட்டுருக்கிறேன், ஜாலியாக ஏறி வந்தே பாரத்தில் போக வேண்டியதானே நீங்கள்.
அப்படியே போயிட வேண்டியது தான் சார்.
சார், இப்போ இந்த பெட்ரோல் டீசல வந்து
அப்போ எத்தனால் தான் வேற லாபம்.
ம்.
அப்போ ஏன் நீங்கள் ஒரு 2 ரூபா கூட குறைக்கக்கூடாதுன்னு நாங்கள் கேட்கலாமா கேட்கக்கூடாதா?
அதுதான் எத்தனால் பிரைஸ் ஏறிடுச்சுன்னு சொல்லிட்டோமே.
சரி, இப்போ இத்தனை நாள் என்ன சொன்னீங்க? ஸ்டேட்டு சொன்னால் நாங்கள் ஒத்துப்போம் ஒத்துப்போம் நீங்கள்.
ம்.
இப்போது பிரதமர் என்ன பண்ணார்னு ஸ்டேட்டை கேட்காமையே அம்மையார் பண்ண வேண்டிய வேலையை அவர் பண்ணி நாங்கள் வந்து ஜிஎஸ்டியை குறைக்க போகிறோம்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்.
ஏன் அப்போ இதெல்லாம் மற்றதுக்கெல்லாம் குறைக்கலாம் போது இதையும் பெட்ரோல் டீசலையும் குறைக்கலாம்னு அவர் அனௌன்ஸ் பண்ண வேண்டியதானே?
ஸ்டேட்டுக்கு கன்சென்சஸ் அனுப்பி ஸ்டேட் ஓகே சொல்ட்டாங்க.
அப்போ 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 இது அப்போ இதை மட்டும் எப்படி பண்ணுவார்? இதுக்கும் கன்சென்சஸ் வேணும்ல.
அது கன்சென்சஸ்க்கு தான அனுப்பியிருக்காங்க.
எங்க அப்போ இது அஞ்சன்னு சொல்லி அவர் குறைஞ்சிரும் தீபாவளி கொண்டாடுங்கன்னு தானே சொன்னேன்.
ம். தீபாவளி கொண்டாடுங்க. நாங்க மாநிலங்களுக்கு அனுப்புவோம்.
கன்சென்சஸ் காமிச்சேன்னு கன்சென்சஸ் அப்படின்னு எங்கேயா சொன்னாரா?
அவங்க ஓகே சொன்னாங்கன்னா
ஸ்பீச்சை பாரு, ஸ்பீச்சில் அப்போ ஏன் அப்போ அனெக்சரை பார்த்துக்கோங்க, பெட்ரோல் டீசல் குறைஞ்சிருச்சுன்னு சொல்லியிருக்கலாமே.
சார், எல்லா டீட்டெயில் நீங்க அனெக்சர பார்த்துக்கணும்ல சார். நீங்க எல்லாத்தையும் மெயின் பேஜ்லயே படிக்கணும்னு கேட்டா எப்படி சார்?
அதை எப்படி நீங்கள் ரிலீஃப்? அப்போ நீங்கள் நான் என்ன கேட்குறேன், இதுலேயே சொல்லலாம்ல. பா நீங்கள் தீபாவளி கொண்டாடுங்கப்பா, சிலிண்டர் 500 ரூபாய்க்கு தரேன். நான் என்ன சொல்கிறேன், அங்கே 5.20 குறைக்காம சிலிண்டருக்கு 500 ரூபா குறைச்சாவது நிஜமாக ஏதாவது கிடச்சிருக்கும். சந்தடி சாக்கில் தங்க விலையும் ஏற்றி விட்டுற மாதிரி பேசுகிறாரு.
நேத்தே வலிக்க வச்சுட்டீங்க சார். இது வந்து இப்போ இந்த பெட்ரோல், டீசல் பிரைஸ் ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வராம இருக்கிறதுக்கு மாநில அரசுகள் ஒரு காரணமா சார்?
நான் என்ன கேட்குறேன், எத்தனை நாள் போட்டு இல்லை நீ சொல்ல, நான் என்ன கேட்குறேன் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ மாநில அரசை கேட்காம நீங்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க, மாநில அரசு ஒத்துக்கணுங்கிற நம்பிக்கையில் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க.
ம். ஆ, ஆ.
அதே நம்பிக்கையில் இதையும் அனௌன்ஸ் பண்ண,
எல்லாத்தையும் எப்படி சார் ஒரே நாள்ல பண்ண முடியும்?
ஏன் இதை முதல்ல பண்ண?
கொஞ்சம் டைம் குடுத்தா தானே சார்.
எப்போ டைம்னு சொல்லு.
இப்ப தீபாவளி.
அதை பற்றியே பேசாமல்
ம்.
நேற்று சொன்ன மாதிரி தான்ப்பா திருச்சூர் மேட்டர் பெருசாகிடுச்சு.
ம்.
திருச்சூர் மேட்டர் தெரியாதவங்களுக்கு லிங்க் போட்டு வை. அங்கே எல்லாரும் அரசியல் தெரிஞ்சவன் எல்லாரும் கேட்குறான், கோபி வெளில போங்கிறாங்க.
ஒருவேளை நீங்க இன்னொரு ஸ்டேட்ல வேற ஏதாவது கொண்டு வந்தீங்கன்னா, எங்களுக்கு பெட்ரோல், டீசல் பிரைஸ குறைச்சிருவாங்களோ?
எனக்கு தெரியலப்பா. அதனால் இப்படி அதை மாற்றத்துக்காக கொண்டு வந்தது இது. இப்போ உனக்கு டீசல் விலையெல்லாம் குறையாது, ஏற்றலாமா வேணாமான்னு நான் பார்த்துன்னு இருக்கிறேன்.
இல்ல எத்தனால் வேற 20% மிக்ஸ் பண்றாங்க சார். அதுக்கு மேல ஒரு லெவலுக்கு மேல மிக்ஸ் பண்ணாங்கன்னா, பழைய வண்டியெல்லாம் தாங்காது.
பழைய வண்டி புது வண்டியே தாங்கலை.
தாங்காது.
ஒரு பேசஞ்சர் அசோசியேஷனில் என்ன சொல்லியிருக்கிறான்னா, இதுவுமே எங்களால் தாங்காது, முடியாதுன்னு சொல்லிட்டான்.
ம். இன்ஜின் அரிச்சிடும் அப்படின்னு ஒரு இது சொல்றாங்க.
ஆமாம், அது வேற. ஏன்னா அது ஒரு நல்ல ஐடியா இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்தியன்ஸ் வந்து ஒரு காரை 15 வருஷம் 20 வருஷம் ஓட்டுறீங்க, ஸ்கிராப் பண்ணால் கோர்ட்டுக்கு போகிறீங்க. நான் இன்ஜினை காலி பண்ணிட்டேன்ல,
<laughs> ஆட்டோமேட்டிக்கா வித்துருவோம்.
அது புது கார் வாங்குவேன், எக்கானமி டெவலப் ஆகும்ல. ஏன்டா உன் நலத்துக்கு பண்ணுறேன், உன் எக்கானமியை டெவலப் பண்ணுறதுக்காக உன் இன்ஜினை காலி பண்ணுறேன்.
அது என் பாக்கெட்ல இருந்து எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறது இருக்குல்ல சார்.
பாரு, பேசஞ்சர் ஸ்டடியில் சொல்கிறாங்க, வண்டி முன்ன மாதிரி ஸ்பீடு பிக்கப் இல்லை,
மெயின்டனன்ஸ் பிரச்சனை வருது. அது அது எத்தனால் மிக்ஸ் பண்ணும்போது அந்த ப்ராப்ளம் கொஞ்சம் கொஞ்சமா வரதான் செய்யும் சார்.
இதெல்லாம்
எஸ்.
இன்ஜினியர் சொல்கிறான்ப்பா, நான் சொல்லப்பா. இதெல்லாம் தியாகம் நாட்டுக்காக நீங்கள் செய்கிறீங்க. தியாகம் A1 நல்லா இருக்கணுங்கிறதுக்காக செய்கிறீங்க. தியாகம் என் நண்பர்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக செய்கிறீங்க. சுகர் மில் ஓனர் நல்லா இருக்கணும், A1 நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கங்கப்பா.
சரி சார். இப்போ நீங்க சொல்ற மாதிரியே இப்போ GST எப்படி 2 ஸ்லாப், 3 ஸ்லாப் இன்க்ளூடிங் 40% 3 ஸ்லாபா வருது.
சரி, நான் என்ன சொல்கிறேன், இதை 40% ஸ்லாப்பில் கொண்டு வந்துடு.
பெட்ரோல், டீசல.
ஆமாம், சிகரெட்டுக்கு ஊதுற மாதிரி கொண்டு வந்துரு, சிகரெட் டேக்ஸுக்கு கொண்டு வந்துரு.
கூட ஒரு 10% வேணாலும் செஸ் வச்சுக்கோங்கன்னு.
ஆமாம், 50% வச்சுக்கோ உனக்காக.
அப்படி வச்சாலே இன்னைக்கு பெட்ரோல் எப்படியும் ஒரு ரூ. 60 கிடைக்காது சார்.
அதான் எப்படியெல்லாம் உங்களுக்கு படம் காட்டுறோன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறேன்.
இப்போ இத வந்து GSTக்குள்ள கொண்டு வந்துட்டா மாநில அரசுகளுக்கும் பெரிய அளவுல ஒரு வருவாய் இழப்பு இருக்கும்ல சார்?
ஆமாம், அதுக்கு தான் நீங்கள் இதே ஏற்றுக்கிறல்ல, ஸ்லாப் ஏற்றி அதுலேருந்து கொஞ்சம் ஷேரை கொடு, சரியாக போச்சு.
இன்கம் டாக்ஸோட ஸ்லாப. Okay sir. So petrol, diesel பிரைஸ்ல கை வச்சு அத குறைச்சிட்டு GSTக்குள்ள கொண்டு வந்துட்டு இன்கம் டாக்ஸ இன்கிரீஸ் பண்ணிடுங்க. அப்படி பண்ணும்போது ஆப்வியஸா யாரும் பெருசா எதிர்க்க போறது கிடையாது.
ஐயோ, ஏவன் அப்புறம் ஹார்ட்டை பிடிச்சி பாரு, நீ என்ன இப்படி சொல்லிட்டேன்.
மக்கள் யாரும் எதிர்க்க மாட்டாங்களே சார். சார் வருஷம் ரூ. 50,00,000 சம்பளம் வாங்குறவன் தானே சார் டெய்லி ஆபீஸ்க்கு கார்ல போயிட்டு வரான்.
எப்பா ஒரு வீட்டில் அதை விடுப்பா, ஒரு வீட்டில் 100 பேர் ஓட்டு இருக்கான்னா கூட நம்புவீங்க நீங்கள். ஒரு ரூமில், சிங்கிள் ரூமில் 100 பேர் இருக்கான்னா கூட நம்புகிற மக்கள். அவனுக்கு போய் நான் விலை குறைக்கணுமா? அவனுக்கு கோயில் கட்டித்தரேன்.
Okay sir. So நீங்க சொல்றது படி பார்க்கும்போது it's very clear.
நான் இப்போ என்ன சொல்லணுமா? இன்னும் ஏதாவது ஒரே வேணாம், விட்டுரு.
Okay sir. So நீங்க சொல்றது மாதிரி பெட்ரோல், டீசல GSTக்குள்ள கொண்டு வந்துட்டு இன்கம் டாக்ஸ இன்கிரீஸ் பண்ணிட்டா இது சமநிலை அடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இருக்குல்ல, உனக்கு வருவாய் தானே வேணும்.
ஏன்னா நீங்க இதே விஷயத்த தான் வந்து GSTல சாரி ஆமா இதே விஷயத்த தான் பட்ஜெட்ல வந்து அவங்க 12 லேக் ஸ்லாப் இன்கிரீஸ் பண்ணப்போ இதே விஷயத்த தான் சொன்னீங்க.
நான் பல வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன்,
அதுக்கு பெட்ரோல், டீசல் பிரைஸ குறைச்சிருக்கலாம்ல நீ அப்படின்னு கேட்டீங்க.
அதே தான் சொல்கிறேன், இன்றைக்கும் அதே தான் சொல்கிறேன். எங்கள் அரசாங்கம் வந்தாலும் இது தப்பு பண்ணால் தப்பு தப்பு தான். நான் அவங்கள்ட்டையும் இதே தான் சொல்லுவேன், பண்ணியிருக்கணும்னு.
ஓகே. இப்ப நீங்க ஒரு ஒரு விமர்சகரா சொல்றீங்க. அங்க வந்து ஒரு சஜஷனா சொல்லுவீங்க.
சஜஷனாக சொல்லி கேட்கலன்னா இதை பண்ணியிருந்தா பெட்டராக இருந்திருக்கும்னு நான் சொல்லுவேன்.
ம், ம், ம். ஓகே. சுப்பிரமணிய சாமி வந்து ரொம்ப வருஷமா இந்த இன்கம் டாக்ஸே அபாலிஷ் பண்ணணும்னு சொல்றாரே சார்.
அது சாத்தியமே கிடையாது. அதான் நான் சொல்கிறேனே, இவங்க எல்லாருமே பணக்காரர்களுக்கு எப்படி உதவி செய்யலாம் அப்படின்னு இருக்காங்க.
ம். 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 Fine sir. So petrol, diesel price குறையுமா? குறையறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கறது ரொம்ப தெளிவா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.